Hey hi guys, welcome to Ben show Tamil. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Thanjavur லேருந்து 24 கிலோமீட்டரில் நீடாமங்கலம் இருக்குது. அந்த நீடாமங்கலத்தில் தான் இப்போ இருக்கோம். நம்ம அப்படியே ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அழகான பழமையான கோயில் இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
கைஸ், இப்போ நான் என்ன சொல்கிறதுனே தெரில. பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பழமை வாய்ந்த, எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 500 600 வருஷம் பழமையான கோயிலாக இருக்கும் போல். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே அங்கே பாருங்கள், அந்த செங்கல்ல இருக்கிற பிளாஸ்டிங் எல்லாம் கூட எடுத்திருக்கு. ஆனால் இந்த வேலை பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த கோயிலை. நம்ம இது வரையும் இப்போ நிறைய இடம் பார்த்துருக்கோம். கோயில்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த லைம் ஸ்டோன்ஸு இல்லைன்னா இந்த கிரானைட்ஸு அது மாதிரி தான் செஞ்சுருப்பாங்க. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செங்கலாலேயே தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கே மேலே இருக்க விமானம் முதற்கொண்டு இந்த கோயிலில் செங்கல்ல தான். இப்போ ஃபவுண்டேஷன் கீழே பாருங்க, அதுவுமே வந்து செங்கல் தான் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பர். ஆனால் பாருங்களேன், மேலே பாருங்க, மரம் கிரம்லாம் முளைச்சிருக்கு. ஒரு மரம், ஒரு ஆட்டுக்கு இலை வெட்டுறவங்க ரோட்ல அனாதையாக இருக்கிற நிற்கிற மரத்தை வெட்டிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, இந்த கோயிலுக்கு மேலே எத்தனை மரம் வளர்ந்துருக்கு. ச்சே, இதை நினச்சாதான் கைஸ் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதை கொஞ்சம் இந்த ஏரியாவில் இருக்கவங்க கொஞ்சம் மனசிச்சு சுத்தம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடம் இப்படி இருக்குமாங்க. பாருங்க, 500 600 வருஷம் பழமையான ஒரு விஷயத்த எவ்வளவு மோசமாக வச்சுருக்கோம் பாருங்க நம்ம. இயற்கை இந்த கோயிலை பாதுகாக்குதா என்னன்னு தெரில. பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சைடும் அந்த விமானங்கள் இருக்கட்டும், மேலே எல்லா இடங்களுமே வந்து ரொம்பவே இப்போ வரையும் ஒரு சின்ன சேதம் கூட அடையாமல் நல்லாவே இருக்குது. இத்தனை மரங்கள், இத்தனை மரத்தோட வேர்கள். நான்லாம் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒரு சின்ன மரமே ஒரு கோயில், பெரிய கோயிலையே வந்து சாய்க்கிற அளவுக்கு அதோட வேர்கள் இருந்தது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இத்தனை மரங்கள் முளைச்சிருக்கு. ஆனால் மேலே பாருங்கள், அந்த விமானத்தில் பாருங்கள், எதுவுமே அந்த சேதமடையாமல் அந்த ஒர்க்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அது இன்னுமே சேதமடையாமல் இருக்குது அப்படின்னாக்கா இந்த கோயில் வந்து ஒரு ஆச்சரியத்தில் ஒன்று தான். ஏன்னா அந்த கிளைகள் ஆடும் வைக்கும். அந்த இடத்துல பாருங்கள், ஒரு விஷயம் கூட உடையாமல் இருக்குது பாருங்கள். அந்த கிளைகள் ஆடுறதுல அசைகிறதுல இந்த கார்னர்ஸ் எல்லாம் உடையும் பாருங்கள். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே நடக்காமல் இருக்குது. அப்போ எவ்வளோ எவ்வளோ பெரிய மரங்கள் முளைச்சுமே காற்றுக்கு ஆடியுமே உடையாமல் இருக்குன்றதே இந்த இடத்துல நம்ம ரொம்பவே ஆச்சரியமாக தான் பார்க்கணும். கோயிலுக்கு மேலே நிறைய புட்கள் முள்ளெல்லாம் முளைச்சி பாசாம் பிடிக்கிற ரேஞ்சில் தான் இருக்குது. ஓகே, வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
Hey hi guys, welcome to Ben show Tamil. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீடாமங்கலத்தில் இருக்க ஒரு பாழடைஞ்ச ரொம்பவே பழமையான ஒரு 500 600 வருஷம் பழமையான ஒரு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரில. ஆனால் உள்ளே கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
கைஸ், ஒரே காடாக இருக்குது. இது வழியாக தான் நம்ம உள்ளே போக போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில். ரொம்பவே பாழடைஞ்ச நிலையில தான் இருக்குது. பாருங்கள், உள்ளே ஏதோ சட்டை பேண்ட்டெல்லாம் கிடக்கிற மாதிரி இருக்குது. ஆல்ரெடி இந்த கோயிலை வந்து சுத்தப்படுத்தியிருக்காங்க. சுத்தப்படுத்துறதுக்கு முன்னால் ரொம்பவே மோசமான நிலையில தான் இருந்திருக்கு. பாருங்கள், நம்மளோட வரலாற்று சின்னங்கள். கைஸ், நம்ம உள்ளே நுழையும் போதே நிறைய கல்வெட்டுகள் பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், சக்திவேலை, சக்திவேலு, பசங்க பூந்து விளையாண்டுருக்காங்க. ஆக்சுவலாக இது எவ்வளவு பழமையான ஒரு கோயில், இதோட வரலாறு என்ன, இது எப்படி மெயின்டைன் பண்ணுறது, வெளியே இருக்க இதை எழுதுகிற நேரத்தில் வெளியே இருக்கிற நாலு புல் புன்ற பிடுங்கி போட்டு இருந்தாவாது இடமும் சுத்தமாக இருக்கும், ஒரு வரலாறு பாதுகாக்கப்படுற மாதிரியாவது இருந்திருக்கும். பாருங்களேன், ஆக்சுவலாக வந்து இந்த கோயிலை சுற்றி இருக்க பிளாஸ்டிக் பூச்சி வேலைகள் எல்லாம் போகிறதுக்கு இந்த மாதிரி சில வேலைகளும் காரணமாக கூட இருந்திருக்காங்க. பாருங்க, எல்லாமே நம்ம மக்களோட தமிழ் சித்திர கல்வெட்டுக்கள். ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறது அப்படின்றது எவ்வளவு கஷ்டம். அதை பாதுகாக்கலைனாலும் பரவாயில்ல, அதை சீர்கெடுக்காமையாவது இருந்திருக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அதை கெடுக்கிறதுக்கு என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்களோ எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஊக்கு இருக்கு. இது சின்னதாக இது இந்த இடத்துல ஏதாவது ஊஞ்சல் மாதிரி கட்டி இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரூஃப் பாருங்க, ரூஃப் ஒரு சைடில் வந்து செங்கல் கல்லால் அடுக்கியிருக்காங்க. ஒரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அரளை கற்களால் வச்சிருக்காங்க. அந்த ஊஞ்சல் ஊக்கு பாருங்க, ஒரு 500-600 வருடம் கழிச்சும் அந்த ஊஞ்சல் ஊக்கு கூட உழுவாம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து இந்த கட்டமைப்பானது செய்யப்பட்டிருக்கு. இது எத்தனை ஆண்டுகள் ஆகியும் ஒரு சின்ன ஒரு இது கூட இல்லாம இருக்கு பாருங்க. சேதம், அதாவது அந்த ரூஃப்ல சேதம் இல்லாம இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மர வேர்கள் எல்லாம் உள்ள போய் போய் இந்த விரிசல்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இங்க பாருங்க, இந்த கதவோட ஆணி இங்க தெரியுது பாருங்க. அந்த ஆணி கூட பதிஞ்ச வண்ணம் அப்படியே தான் இருக்கு. இங்க பாருங்க, சிவலிங்கம். இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே அமைதியா, ரொம்பவே பிளசண்டா, உள்ள வரும்போதே ஒரு மன நிறைவோட தான் இருக்கு. ஏன்னா ஒரு சிவ ஆலயத்துக்குள்ள வரும்போது எந்த ஒரு மனநிறைவு இருக்குமோ அதை நம்ம இந்த இடத்துல நம்மளால உணர முடியுது. இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு தெய்வம் இருந்திருக்கும். ஆனா இந்த சமயத்துல நம்மளால எதையுமே பார்க்க முடியல. ஏன்னா இங்க இருந்த சுருவங்கள் உருவங்கள் எதுவுமே இப்ப இங்க இல்லை. ஆனா இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு வெளியிலேருந்து பார்த்தா இந்த இடம் தெரியும். இப்போ லைட்டிங் இல்லாதனால பெருசா தெரியல. இந்த இடங்களும் முழுக்க முழுக்க விரிசல் விட்டு வெடிக்கிற நிலையில தான் இருக்கு. கைஸ், நம்ம வெளியே போவோம். இங்க பாருங்க, நம்ம எந்த இடத்துக்கு உள்ள வந்திருக்கோம்னா இந்த அளவுக்கு தான், இந்த அளவுக்கு தான். நான் எங்க நிக்கிறேன் பாருங்க, இந்த அளவுக்கு தான் நம்ம குனிஞ்சு தான் இந்த இடத்துக்கே போக வேண்டியதா இருக்கு.
இவ்வளோ பெரிய ஒரு இடம், இவ்வளோ பழமையான ஒரு இடம். இது நம்ம ஒரு வீடாவோ, நம்ம சொந்தக்காரவங்க வீடாக இருந்தாலோ இப்படி விட்டுருப்போமா? யோசிச்சு சொல்லுங்கள். பாருங்க, ஒரு கோவில், ஒரு கோவில் அப்படின்றது எப்படி இருக்கணும்? கோயில் இல்லாத ஊரில் குடியே இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அந்த கோயிலுக்குள்ளேயே நம்மளாலலாம் குடியிருக்க முடியாது போல், அவ்வளவு மோசமாக்கி வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் நம்ம தான் காரணம். ஒரு கோயிலை பராமரிக்கிறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கல. ஒரு 500-600 வருஷம் பழமையான கோயிலுங்க பாருங்க, எப்படி இருக்குது. கால் வைக்க கூட இடம் இல்லாமல் புட்களும் புதர்களும் முளைச்சிருக்கு. கைஸ், இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்க. அங்கே பாருங்க, மரங்கள்லாம். ஒரு நிமிஷம் இருங்க, இது என்ன முன்னால் வேற ஏதோ இருக்க மாதிரி இருக்கு. ஓ, இந்த பக்கம் ப்ரோ, இந்த சைடு வாங்களேன். இந்த சைடு பெருசாக இருக்கும் போல கோயில். கைஸ், நம்ம அந்த சைடு வரும்போது ஏதோ ஒரு காட்டுக்குள்ளேருந்து வர மாதிரி இருந்துச்சு. ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே ஒரு பாழடைஞ்ச கோயிலை பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பாருங்களேன், இப்போ இந்த சைடில் கோயிலை சுற்றி வந்தோம்னா இந்த சைடு வந்து இவ்வளவு பெரிய ஒரு மண்டபத்தோட தான் இந்த கோயிலோட அமைப்பே இருக்குது. இதை நினைக்கும் போது தான் ஐயோ என்னடா இது, நம்ம இப்படி ஒரு இடத்துக்குள்ளே தான் வந்தோமா இப்போ அப்படின்றதே ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. பாருங்களேன், பின்னால் காடு மாதிரி இருந்தது. உடையிற நிலையில இருந்த கோயிலை பார்த்து நமக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்னடா மக்கள் இப்படி வச்சிருக்காங்களே. ஆனால் இங்கே பாருங்க, முன்னால் இது மெயின் ரோடாக இருக்குது. அந்த இடத்துல இருக்க கோயிலில் மேலே மரம் முளைச்சிக்கிட்டு இருக்கு. எல்லா இடங்கள்லையுமே வந்து செடி மரங்கள் கொடிகள் எல்லாமே முளைச்சிட்டு இருக்கு. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயம். எவ்வளவு ஒரு பழமையான விஷயம். இந்த கட்டிடக்கலை எவ்வளவு அற்புதமான கட்டிடக்கலை. எப்படி விரிசல் விட்டுங்க பாருங்க, வேரெல்லாம் போய் எல்லா இடங்களும் விரிசல் விட்ட நிலைமையில தான் இருக்கு. கைஸ், திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடங்களெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அது உங்கள் கையில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த இடத்துல இப்படி ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா அதை ரொம்பவே கஷ்டப்பட்டு தாங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் நடந்து போகிற பாதையிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க செடிகள் எங்கள் இடுப்பு அளவுக்கு வளர்ந்த நிலையில தான் வந்து இந்த காணொலியை நாங்கள் பதிவிடுறோம். பதிவிடுறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 10 பேர் பார்த்தாலும் அது பயனுள்ளதாக இருக்கணும். அப்போ இந்த யார் 10 பேர் இதுக்காக இந்த இடத்த சுத்தம் பண்ணுறதுக்கு ஒரு சரி பண்ணுறதுக்கு உதவி செய்வாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அந்த 10 பேர்த்துக்கு இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை வந்து நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பங்களிப்பும் எங்களுக்கு முக்கியமாக தேவையாக இருக்குது.
எல்லா காணொலியும் பார்க்குற மாதிரி சாதாரணமாக பார்த்துட்டு போயிடாமல் இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பகிர்றது மூலியமாக இது இந்த மாதிரி இருக்க விஷயங்களை சீரமைக்கணும், சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க யாராவது ஒருத்தவங்க கண்ணில் இது படலாம். அந்த ஒருத்தவங்க கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி முன் வரலாம். அந்த உதவி அவங்க முன் வர்றது மட்டும்தான் நமக்கு முக்கியம். ஏன்னா முதல் படி தான் வந்து நமக்கு தேவை. அதை இரண்டாவது படியெல்லாம் அது அதுவாக நடந்துடும். ஃபஸ்ட்டு பின்பக்கமாக வரும்போது ரொம்பவே பயந்துக்கிட்டு தான் வந்தேன். என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தோடனே நம்ம வெளியே போயிட்டோம். உள்ளே ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் முன்னால் போய் பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த கோயிலை பற்றி முழுக்க எனக்கு புரியவே ஆரம்பிக்குது. நிறைய விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் திருப்பி உள்ளே வந்தாங்க. பாருங்களேன், இந்த ரூஃபே வந்து உங்களுக்கு ஆர்ச் ஷேப்பில் ஒரு வட்டமாக ஆர்ச் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த ரூஃப் ஃபுல்லாகவே செங்கல் தான் அடுக்கியிருக்காங்க. கைஸ், நம்ம உள்ளே வரும்போது இந்த சைடு ஒரு டோர் இருந்திருக்கு, அதை நம்ம பார்க்காம விட்டுட்டோம்.
அந்த காலத்தில் யூஸ் பண்ணப்பட்ட ஏதோ ஒரு கல் இங்கே வச்சுருக்காங்க. இப்போ தீர்த்தம் வழிகிற தொட்டி. இந்த இடமுமே இந்த பூச்சி வேலைகள் பாருங்கள். இந்த மாதிரி தான் கோயிலை சுற்றியுமே இந்த பிளாஸ்டிக்ஸ் இருந்திருக்கும். இப்போ முழுக்க முழுக்க சேதம் அடைஞ்சிச்சு. அந்த ஊஞ்சல் ஊக்கு இருக்குது பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். ஆக்சுவலி இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரில, இவ்வளோ பெரிய ஊஞ்சல் வச்சுருப்பாங்களா அப்படின்னு. பட் ஊஞ்சல் ஊக்குகள் அங்கங்கே ஒன்று இருக்குது.
கைஸ், இந்த விஷயத்தை பாருங்களேன், நமக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். இயற்கை அழிக்குதா இல்லை உருவாக்குதா காக்குதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தத்துவமே இந்த இடத்துல இருக்குங்க. பாருங்க, இந்த மரம் இந்த மண்டபத்துக்கும் கோயிலுக்கும் நடுவில் இருக்க இடத்துல இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு டிராயிங் மாதிரி இருக்குது பாருங்களேன். அந்த டிராயிங் மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுது பாருங்க, அந்த செவரை ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கிறதே அந்த வேர்கள் தான். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்க, அந்த வேர்கள் தான் அந்த செவருங்களை கீழே உழுவாம ஒரு கிரிப்பாக பிடிச்சிருக்கே. இப்போ செவரு நிற்கிறதுக்கு இந்த வேர்கள் அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமாச்சு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே பாருங்க, ஒரு தூண் உடஞ்சிருக்கு. அப்படி பக்கத்தில் இந்த தூண் வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்ச நிலையில இருக்குது. ஆனால் வந்து மண்டபம் அப்படியே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க ஒரு வேர். இங்கே பாருங்க, அந்த வேர் தூணாகவும் ஆகி அந்த பீமாவும் ஆகி இந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர், அதாவது இந்த கோயிலுக்கு வெளியே இருக்கிற மண்டபத்தோட ஸ்ட்ரக்சர் அப்படியே பாதுகாக்கப்படுது. இங்கே பாருங்க, இந்த கடைசியில் வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்க தூணு பாருங்க, அப்படியே உடஞ்சி போயிருக்கு. அந்த தூணுக்கு தூணா இந்த ஒரு மரம் இருக்கு பாருங்க. இயற்கையே இந்த கோயிலை காப்பாற்றணும்னு நினைக்கிது. ஆனால் மனிதர்கள் அதை உணர்றதே இல்லை. சுவர், தூண் எல்லாமே மரமாக தான் இருக்கு இங்கே.
கைஸ், ஒரு 600-700 வருஷம் பழமையான கோயிலில் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோயில் இன்னை வரையும் ஒரு கும்பாபிஷேகம் அது இதுன்னு எதுவுமே நடக்காமல் இருக்குது. இந்த கோயில் வந்து இப்போ தான் வந்து சில நண்பர்களால் சுத்தம் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மேலே எல்லா இடத்துலையும் இப்போ அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா மரம் நல்லா முளைச்சிருக்கிறது தெரியும். அந்த மாதிரி எல்லா இடங்களுமே மரம் செடி எல்லாமே முளைச்சி இப்போ நம்ம நடந்து வந்தோம் பாருங்கள், இந்த பாதை ஃபுல்லாகவே எதுவுமே தெரியாத அளவுக்கு முளைச்சி தான் இருந்திருக்கு. இந்த இடத்த சுத்தம் பண்ண அவங்களுக்கு இந்த இடத்துல நம்ம நன்றி தெரிவிச்சுக்குவோம். அதே மாதிரி இந்த மாதிரி எந்த இடத்துல வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயிலாக இருக்கட்டும், ஒரு கோயில் அப்படின்றதுனால நம்ம ஏதாவது நினச்சிக்க வேணாம். கோயில் அப்படின்றத விட அது நம்ம தமிழர்களோட ஒரு கலாச்சாரத்தோட அடையாளம். அது அந்த மாதிரி இடங்கள் எங்கேயாவது இந்த மாதிரி பாலடைஞ்சு போயிருந்துச்சுன்னா உங்கள் ஏரியாலையும் கண்டிப்பாக அதை காப்பாற்றுறதுக்கு உங்களால் என்ன முயற்சி செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. இல்லை அப்படின்னாக்கா எங்களுக்காக தெரிவிங்க. கண்டிப்பாக அந்த விஷயங்களை, அந்த இடங்களை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டெடுப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.